ஆரியக்கூத்து என்றால் என்ன? 29/4/2025ஆம் ஆண்டு உலக நடன தினம் கொண்டாட இருக்கின்றோம். கூத்துக்கள் பல வகைப்படும். ஆரியர்கள் இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் வந்தபோது பணம் பறிக்கும் களவு தொழிலில் ஈடுபட்டார்கள். அவர்கள் போட்ட ஆட்டம்தான் ஆரியக்கூத்து என்று வழங்கி வருகிறது. நாடோடிகளாக வந்த அவர்களில் சிலர் ஆடலில் ஈடுபடும்போது அவர்களில் சிலர் ரசித்து கொண்டு மயங்கியிருக்கும் மக்களிடம் கையாடலில் ஈடுபடுவார்கள். அதுதான் ஆரியக்கூத்து என்பதாகும். இதை கலைஞர் மனதில் வைத்து ஒரு பாடல் எழுதினார். கூத்து என்பது பல்வேறு ஆடல்களை குறிக்கும் சொல்லாடலாக சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. கூத்துக்கள் 7 வகை என்பார்கள். இவற்றிற்கு முரணான மாறுபட்ட கூத்துக்களும் உள்ளன. அவை வசைக்கூத்து, புகழ்கூத்து, வேத்தியல் கூத்து, பொதுக்கூத்து, வரிக்கூத்து, வரி சார்ந்த கூத்து, சாந்திக்கூத்து, வினோத கூத்து, தமிழ்கூத்து, ஆரியக்கூத்து, இயல்புக்கூத்து, தேசிக்கூத்து. தூக்கு தூக்கி படத்தில் இடம்பெறும் பாடல் இது. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவக்கோனே. கலைஞர் எழுதிய பாடல் இது. இந்த காலத்தில் மக்கள் மகிழ்ச்சியடைய பலவிதமான கேளிக்கை விடுதிகள் உள்ளன. அவைகளில் பலவிதமான நடனங்கள் நடத்தப்படுகின்றன என்பது நமக்கு தெரியும். இதை போல பல வகை கேளிக்கைகள் விடுதிகள் அக்காலத்திலும் இருந்திருக்கின்றன. அவைகளில் விதவிதமான ஆட்டங்கள் நடைபெறும். சிற்றின்பம் சம்பந்தப்பட்ட ஆட்டங்கள் அதிகமாகவே உண்டு. இக்காலத்திலும் சில வருடங்களுக்கு முன்பு கூட அது சர்வசாதாரணம். குறிப்பாக ரெக்கார்ட் டான்ஸ் காட்சிகள் போல அங்கே கூடும் மக்களுக்கு அளவே இருக்காது. ஆண் பெண் நடிகர்கள் அரைகுறை ஆடையுடன் மேடையில் மிகவும் விரசமாக வக்கரமாக பச்சையாகவே கூச்சமில்லாமல் கண்டபடி மக்களை மகிழ்விக்க ஆடுவார்கள். இக்கால காபரே போல. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு கிராமங்களில் விழா காலங்களில் தெருக்கூத்து மிகவும் பிரபலமாக இருந்தது. இதில் காமெடியன் என்பவன் இருப்பான். அவனுக்கு தொப்பக்கூத்தாடி என்று பெயர். அவனுக்கு வேலையே பச்சை பச்சையாக பேசி மக்களை மகிழ்விப்பதே ஆகும். மக்கள் தன்னுடைய குடும்பத்துடன் பையன் பெண் குழந்தைகளுடனே இதை பார்த்து மிகவும் ரசிப்பார்கள். அக்காலத்தில் இப்படிப்பட்ட ஆட்டத்தை மக்கள் மிகவும் ஆர்வமுடன் தன்னை மறந்த நிலையில் அதனை கண்டுகளித்து கொண்டிருக்கும் பொழுது களவுகள் மிகவும் அதிகமாகவே நடக்கும். இதனை ஒட்டி எழுதப்பட்ட பாடல் இது. யார் எக்கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே, நீ காரியத்தில் கண்மையடா தாண்டவக்கோனே, கட்டி அணைத்தாலும் தாண்டவக்கோனே, பண பட்டி மேலே கண் வையடா தாண்டவக்கோனே. இந்த பாடல் கலைஞர் கதைவசனம் எழுதிய தூக்கு தூக்கியில் இடம்பெறும் பாடலாகும். இப்படிக்கு ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் நல சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.